இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள். அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலேயே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் தாய் திரு அவையானது ஆண்டவரின் தோற்ற மாற்ற திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாபோர் மலையில் மூன்று முக்கியமான திருத்தூதர்களுக்கு மத்தியிலே உருமாற்றம் அடைந்தார்.
அங்கே ஒரு ஒளி, மின்னலை போல ஒரு ஒளி. அந்த ஒளியின் மத்தியிலே பழைய ஏற்பாட்டு முக்கியமான மனிதர்கள் இருவர், மோசேயும் எலியாவும் வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவோடு அவர்கள் பேசுகிறார்கள். எருசலேமில் நடைபெற இருந்த இயேசுனுடைய அந்த பாடுகளை குறித்து பேசியதாக விவிலியம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த தாபோர் மலையில் உருமாற்றம் அடைந்தது அவர் நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் இறைவனாகவும் இந்த உலகத்திலே வாழ்ந்ததனுடைய ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு இது, உதாரணம். வெண்ணிற வடிவிலே பெரும் ஒளியின் மத்தியிலே ஆண்டவர் இயேசு தோற்றம் மாறுகிறார். அவருடைய உயிர்ப்பின் பொழுது இதே ஒரு வகையான ஒளி. உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை சந்தித்த பொழுது குறிப்பாக அவருடைய காயங்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்று தோமையார் சொல்வார். அந்த அளவிற்கு எதையும் தொட்டு பார்த்துதான் நம்புவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே, ஒரு சமூகத்திலே அவர் இறைமகன் என்பதை அறிந்து கொள்ளவும் அவருடைய உயிர்ப்பை ஏற்றுக்கொள்ளவும் இந்த தோற்ற மாற்றம் உதவி செய்யக்கூடியதாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய தோற்ற மாற்றம் அவர் நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் இறைவனாகவும் இருந்தார் என்பதற்கு ஒரு முக்கியமான அடையாளம். அதே போல நாம் ஒவ்வொருவருமே இயேசுவினுடைய இந்த தோற்ற மாற்ற திருவிழாவிலே ஒரு மாற்றத்திற்கு மனம் மாற அழைக்கப்படுகிறோம். மனம் மாறுங்கள். உடைய தவறுகள், பேராசை, சுயநலம், தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும். நாம் விரும்பக்கூடிய ஒரு மாற்றம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் என்னென்ன காரியங்களில் பலவீனமாய் இருக்கிறோம், எந்த ஒரு தவறை மீண்டும் மீண்டுமாய் செய்து கொண்டிருக்கிறோம், அதிலிருந்து நம்மால் வெளிவர முடியவில்லை என்று எல்லாவற்றையும் நாம் அறிவோம். நம்மையே ஒரு ஆன்ம சோதனைக்கு உட்படுத்தி சரி செய்து கொள்ளுவோம். மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று திருமுழுக்கு யோவானும் நம் ஆண்டவர் இயேசுவும் அறிவித்தார்கள்.
இன்று நாம் மனம் மாற தயாராயிருக்கிறோமா? அன்பு செய்வதற்கு பதிலாய் கோபப்படுகிறோம், வெறுப்பு கொள்கிறோம், சண்டை போடுகிறோம். மனம் மாற வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை மிக குறுகியது. இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே எல்லோருக்கும் அன்பை எடுத்துச் சொல்லுவோம். இயேசுடைய அன்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் ஒரு சாட்சியாக இருப்போம். அதே போல நம் ஆண்டவர் இயேசுவுக்கு பேதுருவும் யாவோ யோவானும் யாக்கோபும் பிடித்திருந்தார்கள். எனவேதான் அவர்களை இந்த உருமாற்றத்தின் பொழுது அழைத்து சென்றார். அதே போல பழைய ஏற்பாட்டில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கிற பொழுது மோயிசனையும் எலியாவையும் அழைத்து வந்தார். இந்த நாளிலே எலியாவைப் போல, மோசேயைப் போல, இந்த பேதுரு, யாக்கோபு, யோவானைப் போல நாம் ஒவ்வொருவரும் இயேசுவோடு பேச அழைக்கப்படுகிறோம். அவர் அருகில் அவருடைய பிரசன்னத்தில் இருக்க ஆசைப்படுகிறோம். இதோ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவின் நண்பராய் அவரோடு உடன் இருப்பவராய் இருக்க ஆசைப்படுகிறோமே, அதே போல இறைவனும் நம்மோடு இருக்க ஆசைப்படுகிறார். நம் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நம்முடைய தவறுகளையெல்லாம் விட்டுவிட்டு கடவுளுக்கு உரிய உகந்த ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவோம். அவர் நம்மத்தில் பிரசன்னமாய் இருப்பார். இந்த தோற்ற மாற்றம் ஒரு மாபெரும் புதுமையாய் இருக்கிறது. மக்களுக்கெல்லாம் இந்த தோற்ற மாற்ற திருவிழா கொடுக்கக்கூடிய செய்தி, உங்களுடைய துயரங்களும் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகளும் ஒரு மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். மாற்றம் ஒன்றே மாறாதது, நிலையானது. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளால் எல்லாம் கூடும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய தவறுகள், உங்கள் வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் மாறும். ஒளிமயமாய் உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாபோர் மலையில் எங்களுக்காக உருமாறிய இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவர். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பதில் உம்முடைய திருக்கரம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நீர்தாமே தாபோர் மலையில் ஒரு மாற்றம் பெற்றது போல உடைய வாழ்க்கையில் உங்களுடைய பங்கில் உமக்கு உகந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீராக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்தருளும். இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்துக்கூட நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. வழக்குகளிலிருந்து விடுதலையை தாரும். இதோ வறுமையிலிருந்து கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிற நீரே அந்த ஆன்மாக்களுடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க எங்கள் ஆண்டவரே இயேசுவே உம்மை பார்த்து நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.